வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு ஆன்மா என்றால் என்ன? நமக்குள் நித்தியமான ஆன்மா உண்டா? புத்தர் ஏன் ஆன்மா இல்லை என போதித்தார்? எமக்கு ஏதேனும் ஒரு பொருளின் உண்மைத்தன்மையை அறிய வேண்டுமானால் அதனை பிரித்து உற்று நோக்கினால் நிலையான உண்மையை அறியலாம் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. நாம் இதை அபிதர்ம அடிப்படையில் விரிவாக பார்க்கலாம். அபிதர்மம் என்பதன் பொருள் விசேட தர்மம் என்பது. ஆன்மா என்பது ஒரு பஞ்சக்கந்த மாயை, அதாவது ஐந்து கூறுகளின் கூட்டு. எல்லா ஜீவராசிகளும் ஐந்து கலப்பொருட்களால் ஆனவை. இதை புராண இந்திய மொழியான பாலியில் பஞ்சக்கந்த என சொல்லப்பட்டது. நாம் நான் என்று நினைப்பது உண்மையில் இந்த ஐந்து விடயங்களை. முதலாவது ரூபம் அல்லது உருவம் அல்லது உடல். இதை புராண இந்திய மொழியான பாலியில் ரூப என சொல்லப்பட்டது. இரண்டாவது உணர்ச்சி, ஃபீலிங்ஸ். இதை புராண இந்திய மொழியான பாலியில் வேதனா என சொல்லப்பட்டது. மூன்றாவது அறிதல், ரெக்கக்னேஷன், ஐடென்டிஃபிகேஷன். இதை புராண இந்திய மொழியான பாலியில் சஞ்ஞா என சொல்லப்பட்டது. நான்காவது செயல் அல்லது விருப்பம். இதை புராண இந்திய மொழியான பாலியில் சங்காரா என சொல்லப்பட்டது. ஐந்தாவது விழிப்புணர்வு, அவேர்னஸ், கான்சியஸ்னஸ். இதை புராண இந்திய மொழியான பாலியில் விஞ்ஞான என சொல்லப்பட்டது. இவற்றை மேலும் உற்று நோக்குவோமேயானால் முதலாவது ரூபம் அல்லது உருவம் ஐந்து வகைப்படும். இவற்றை ஐந்து உணர்வுகள் அல்லது ஐந்து இந்திரியங்கள் என குறிப்பிடலாம். உருவத்தில் முதலாவது கண், பார்வை. வெளிப்புற உலகை பார்வை மூலம் உணர்கிறது. உதாரணமாக மலர்கள், வானம், வண்ணங்கள். இரண்டாவது உருவம் காது, கேட்டல், ஒலிகளை கேட்கும் உணர்வு. உதாரணமாக பாட்டு, குரல், இயற்கை ஒலி. மூன்றாவது உருவம் மூக்கு, மணம், மணத்தை உணர்கிறது. உதாரணமாக மலர் வாசனை, உணவு வாசனை. நான்காவது உருவம் நாக்கு, சுவை, சுவையை உணர்கிறது. உதாரணமாக இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு. ஐந்தாவது உருவம் தசை, தொடுகை, தொடுகையை உணர்கிறது. உதாரணமாக வெப்பம், குளிர், மென்மை, கடினம். அடுத்ததாக வேதனை, உணர்ச்சி, ஃபீலிங்ஸ். வேதனையை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது வேதனை சுகவேதனை, சுக்க வேதனா, இனிய உணர்வு. உதாரணமாக இனிய உணவின் சுவை, குளிர்ந்த காற்றின் இனிமை. இரண்டாவது துக்க வேதனை, துக்க வேதனா, கஷ்டமான துன்பமான உணர்வு. உதாரணமாக வலி, நோய், கடுமையான குளிர் அல்லது வெப்பம். மூன்றாவது சுகமுமற்ற துக்கமுமற்ற வேதனை, நடுநிலையான உணர்வு. உதாரணமாக ஒரு சுவரை பார்க்கும்போது ஏற்படும் உணர்ச்சி, விசேஷமில்லாத உணர்வு. அடுத்ததாக சஞ்ஞா, அறிதல், ஆங்கிலத்தில் நோவிங்.
சஞ்ஞா என்பது அடையாளம் காணும் திறன். நாம் காணும், கேட்கும், தொடும், சுவைக்கும், மணக்கும், நினைக்கும் அனைத்தையும் அடையாளம் வைத்து புரிந்து கொள்வதே சஞ்ஞா. இது பெயர் வைப்பது, குறியீடு செய்வது, அடையாளப்படுத்துவது போன்ற செயல்களை செய்கின்றது. உதாரணமாக, ஒரு சிவப்பு மலரை பார்த்தால் இது சிவப்பு மலர் என்று அடையாளப்படுத்துவது சஞ்ஞா. ஒரு ஒலியை கேட்டால் இது பறவையின் குரல் என்று அறிதல். ஒரு வாசனையை உணர்ந்தால் இது மல்லிகை வாசனை என்று புரிந்து கொள்வது. சஞ்ஞா இல்லையெனில் நாம் உலகத்தை அடையாளம் தெரியாமல் காண்போம். அடுத்ததாக சங்காரா, செயல் அல்லது விருப்பம். ஆங்கிலத்தில் ஆக்ஷன் அல்லது ஆப்ஷன் என கூறலாம். மனதில் எழும் எண்ணங்கள், விருப்பங்கள், திட்டங்கள், பழக்கங்கள், நோக்கங்கள் அனைத்தும் சங்காரமாகும். இவைதான் கர்மத்தை உருவாக்கும் அடிப்படை. மனதில் எழும் ஒவ்வொரு செயற்பாட்டு சக்தி, வொலிஷன்ஸ் என ஆங்கிலத்தில் குறிப்பிடுவர். நம்மை நல்ல கர்மம் அல்லது தீய கர்மம் செய்ய தூண்டும். பழைய கர்மத்தினால் வந்த சாயல்கள், ஆங்கிலத்தில் ஹேபிட்ஸ் கூட சங்காரவாகும். உதாரணமாக, ஒருவருக்கு கோபம் வந்தால் அதற்கேற்ற சொல், செயல் தோன்றும். ஒருவருக்கு கருணை எழுந்தால் உதவி செய்யும் செயல் தோன்றும். அடுத்ததாக விஞ்ஞானம், கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு. விஞ்ஞானம் என்பது அறிவு, விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ் என்று பொருள். கண், காது, மூக்கு, நாக்கு, உடல், மனம் ஆகிய ஆறு உணர்வாயில் வழியாக தோன்றும் விழிப்புணர்வு. இது தனித்து இல்லாமல் ரூபம், வேதனை, சஞ்ஞா, சங்காராவுடன் சேர்ந்து செயலில் இருக்கும். விஞ்ஞானத்தை ஆறு வகையாக பிரிக்கலாம். முதலாவது கண் விழிப்புணர்வு, பார்வை, பாலி மொழியில் சக்கு விஞ்ஞானம். இரண்டாவது காது விழிப்புணர்வு, ஒலி, பாலி மொழியில் சோத விஞ்ஞானம் என கூறுவர். மூன்றாவது மூக்கு விழிப்புணர்வு, மனம், பாலி மொழியில் கான விஞ்ஞானம் என கூறுவர். நான்காவது நாக்கு விழிப்புணர்வு, சுவை, பாலி மொழியில் ஜிவ்ஹா விஞ்ஞானம் என குறிப்பிடுவர். ஐந்தாவது உடல் விழிப்புணர்வு, தொடுதல், பாலி மொழியில் காய விஞ்ஞானம் என குறிப்பிடுவர். ஆறாவது மன விழிப்புணர்வு, எண்ணம், சிந்தனை, பாலி மொழியில் மனோவிஞ்ஞானம் என குறிப்பிடுவர். இவையெல்லாம் சேர்ந்து இயங்கும் போது நான், எனது ஆன்மா என்ற பாவனை தோன்றுகின்றது. ஆனால் இவை நிலையற்றவை, அழுத்தமுள்ளவை, சுயமற்றவை. இவை அனைத்தும் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும். இதனால் நான், எனது ஆன்மா என்று சொல்லக்கூடிய நித்தியமான எதுவும் காண்பதற்கு இல்லை. உதாரணமாக, நாம் ஒரு ரோஜாவை கையில் எடுத்து அதன் வாசனையை நுகரும் போது இதனை ஒரே செயலாக நாம் நினைத்தாலும் பல செயல்கள் நிகழ்கின்றன. கண்களால் காண்பது, மூக்கின் மூலம் வாசனையை அறிவது. கண்களால் காண்பது என்ற செயற்பாடு கண்களுக்கு ரோஜாவின் பிம்பம் பட்டு அதன் மூலம் புதிதாக ஒரு விஞ்ஞானம் தோன்றும். இந்த விஞ்ஞானத்தின் மூலமே நாம் ரோஜாவை காண்கின்றோம். மூக்கின் மூலம் வாசனையை அறிவது என்ற செயற்பாடு ரோஜாவின் வாசனை மூக்கில் பட்டு அதன் மூலம் புதிதாக ஒரு விஞ்ஞானம் தோன்றும். இந்த விஞ்ஞானத்தின் மூலமே நாம் ரோஜாவின் வாசனையை உணர்கின்றோம். கண்களால் காணும் செயற்பாடு ஒரு கணத்திற்கும் குறைவான நேரத்தில் நடந்து முடியும். இதன் பின்னரே புதிதாக ஒரு விஞ்ஞானம் தோன்றி நாம் ரோஜாவை பார்த்ததை உணர்த்துகின்றது. இதன் பின்னரே வாசனையை உணர்கின்றது.
வாசனை உணர்வும் புதிதாக ஒரு விஞ்ஞானம் தோன்றி ஒரு கணத்திற்கும் குறைவான நேரத்தில் மறைகின்றது. இவ்வாறான தோன்றி ஒரு கணத்திற்கும் குறைவான நேரத்தில் மறையும் செயற்பாட்டில் நிலையான ஆன்மா என்ற ஒன்றை நாம் காண முடியாது. இவை அனைத்தும் மிக மிக விரைவாக நிகழ்வதால் எமக்கு இவை ஒன்றாக நிகழ்வதாகவே தோன்றுகின்றது. ஆன்மா உள்ளது என்று நம்பினால் பற்றுதல், அகந்தை, துக்கம் உண்டாகும். அனைத்தும் சுயமற்றது என்பதை உணர்ந்தால் பற்றின்மை, ஞானம், நிர்வாணம் கிடைக்கும். அபிதர்ம பார்வையில் ஒவ்வொரு மனத்தருணமும் ஆங்கிலத்தில் மைண்ட் மொமெண்ட் என்று கூறுவார்கள். வினாடிக்கும் குறைவான நேரமே நிலைத்து மறைகின்றது. ஒரு மனத்தருணத்தில் பதினேழு மன நிகழ்வுகள் தோன்றி மறைகின்றன. உதாரணமாக ஒரு வினாடியில் சுமார் இருநூறு முதல் நானூறு மனத்தருணங்கள் நிகழ்கின்றது. ஒவ்வொரு மனத்தருணமும் மைண்ட் மொமெண்ட் ஒரு தனித்துவமான மனச் செயற்பாடு. எண்ணம், உணர்வு, பதிதல், நினைவு ஆகியவை நிகழும் மிகச்சிறிய தருணமாகும். ரூபங்களும் அல்லது உருவங்களும் பாலியில் கலாப என்ற நுண்ணிய அணுக்குழுக்களாக உருவாகி மறைந்து கொண்டே இருக்கும். எனவே நித்திய ஆன்மா என்பதற்கு இடமே கிடையாது. உண்மையில் ஆன்மா என்பது கருத்து, பஞ்ஞப்தி, கன்செப்ட் மட்டுமே. பரமார்த்தத்தில் அது இல்லை. ஏன் மக்கள் ஆன்மா உண்டு என்று நினைக்கின்றார்கள்? அவித்யா, அஞ்ஞானம், உண்மை அறியாமை, சக்காய திட்டி, நான் என்ற மாயை, பர்சனாலிட்டி வியூ. உதாரணமாக கண்ணாடியில் தோன்றும் உருவம் போல ஐந்து கலப்பொருட்கள் சேர்ந்து தோன்றும் போது நான் இருக்கின்றேன் என தோன்றுகின்றது. ஆன்மா என்பது மனித கற்பனை மட்டுமே. அபிதம் உண்மையில் ஆன்மா இல்லை. உள்ளவை மனம், மனக்கூறுகள், உடல், உருவம், நிர்வாண மோட்சம் மட்டுமே. மேலும் மனம், சித்தம், மனதின் தனித்துவமான தருணங்கள். ஒவ்வொரு சித்தமும் ஒரு தனிப்பட்ட மனச் செயற்பாடாக திகழ்கின்றது. உதாரணமாக மகிழ்ச்சி தரும் மனம், சோகத்தை உணரும் மனம். அடுத்ததாக மனக்கூறுகள், சைத்தசிக்க, மனதுடன் இணைந்து செயற்படும் மனக்கூறுகள். உதாரணமாக உணர்வு, ஆசை, கோபம், சிந்தனை, நினைவு போன்றவை. மனது தனியாக செயற்படாது, எப்போதும் மனக்கூறுகளுடன் இணைந்தே செயற்படுகின்றது. அடுத்ததாக ரூபம், உடல். நமது உடல் மற்றும் அதன் அனைத்து பாகங்களும், உதாரணமாக கண்கள், காதுகள், மூக்கு, தோல், சுவை, தொடுதல் போன்ற உடல் உணர்வுகள் அனைத்தும் ரூபத்தின் பகுதிகள். உடலும் மனதும் இணைந்து அனுபவத்தை உருவாக்குகின்றன. நான்காவது சாந்தி நிலை, நிப்பான, தனித்துவமான மனச் செயல்கள் மற்றும் உடலின் தொடர்புகள் இல்லாத நிலை. சாந்தி நிலை என்பது துன்பம், ஆசை, கோபம், அனிச்சை ஆகிய அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்ற நிலை, மீண்டும் பிறவா நிலை, சம்சார சக்கரத்திலிருந்து விடுதலை பெற்ற நிலை. இது பௌத்த தத்துவத்தின் இறுதி இலக்கு. இதை அறிந்தால் ஆன்மா இல்லை என்ற தர்மம் புரியும்.